ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். 2 நாளாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. என்ன அப்படின்னா வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. சரி, இது வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பனிங் கொடுக்கணும்ல, அப்போ அதுக்கு வேண்டி ஓப்பனிங் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஓப்பனிங் கொடுத்துட்ருக்கேன். வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளாட்டே இருக்குது. என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து திங்கட்கிழமை இங்கேருந்து போனாங்க. போயிட்டு அங்கே ட்ரெயினில் போய் இறங்கியாச்சு. இறங்குனதுக்கு அப்புறமா ஒரே உடம்பு வலி, ஒரே காய்ச்சல் அந்த மாதிரி. அப்புறமா வந்து பேராசிட்டமால் டேப்லெட் எல்லாம் இருந்து வீட்டில் ஸ்டாக் இருந்திருக்கு. சாப்பிட்டுக்கிட்டு படுத்தா படுக்க முடியாது, உடம்பெல்லாம் ஒரே வேதனை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கேள்விப்பட்டோம் கேரளாவில் நல்ல பயங்கரமான ஒரு வைரஸ் காய்ச்சல்லாம் இருக்குது அப்படின்னு. இவங்க கூட உள்ளவங்களுக்கெல்லாம் வந்திருக்குது 2 பேருக்கு. அவங்களுக்கு குறையிறதுக்கு 1.5 வாரம் எடுத்திருக்கு, கிட்டத்தட்ட 10 நாள் எடுத்திருக்கு. அப்படியே அப்படின்னு கதையெல்லாம் கேட்டு விட்டுட்டாங்க. இப்போ வந்து சாதாரண ஃபீவராக இருக்கணும்னு நினச்சிருக்காங்க, அது வந்து உடம்பு வலி. சரின்னு அடுத்த நாள் எப்படியோ 10 மணி ஆனோடனே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு அங்கே இருந்தால் நம்ம வந்து இப்படி இருந்தால் நம்ம கதை வந்து பாடாயிரும், நம்ம நேராக நம்ம ஒய்ஃப்கிட்டே போயிடலாம் அப்படின்னுக்கிட்டு என்ன ஃபோன் பண்ணாங்க. நான் வாரேனி ஹாஸ்பிட்டலில் மருந்து வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு இங்கே இருந்துட மாட்டேன். ஏன்னா ஒரு கஞ்சி தண்ணியோ இல்லைன்னா என்ன அவசியம்னாலும் ஒரு சாயா என்ன போடணும்னாலும் நமக்கு வந்து இங்கே தான், அங்கே வந்து தனியாக செய்யணும்னா பாடு, இந்த உடம்பு வலியெல்லாம் வச்சுட்டு. அப்போ வாரேன்னு சொன்னாங்க, வரேன்டா பாருங்க அப்படின்னு. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்ன காய்ச்சலோ ஒரு பெரிய காய்ச்சலோ எதுனாலும் இருந்தாலும் அப்படிதான் பெற்று நீங்கள் வரேன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு அன்னைக்கு தான் போயிருக்காங்க, வரவே மாட்டாங்க. ஆனால் அவங்க வாரேன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து ரொம்ப பயம் கொடுத்துட்டு, என்னடா வரவே, அதாவது நான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க, ஆனால் இந்த தடவை வாரேன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒரே டென்ஷன். சரின்னுட்டு கேட்காம 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு 3:30க்கு ட்ரெயின் பிடிச்சிட்டு வந்தாச்சு. வந்துட்டாங்க. வந்ததை நான் திருப்பி ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு நான் பஸ்ஸில் வரேன், நான் விடவே இல்லை, இல்லை நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வண்டியிலே உங்களை கூட்டிட்டு வரேன்னுக்கிட்டு நான் போய் வண்டியில் வந்து கூட்டிட்டு வந்தேன். வண்டியில் இருந்தால் இருந்துட மாட்டாங்க. ஷோல்டர் பிடிச்சிடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ஷோல்டர் பிடிச்சா அதுக்கு ஒரு பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு பேலன்ஸ் வரணும்ல, கை அந்த பேலன்ஸ் அவங்களுக்கு இல்லை கையில், அந்த அளவுக்கு நல்லா டேஞ்சர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா பின்னுக்கு இருந்துட்டு இந்த தோளில் படுத்து தான் வந்தாங்க. ஐயோ எனக்கு நல்ல சங்கடமாகி போச்சு. அதுக்கப்புறமா சரின்னுட்டு பையன் எனக்கு வந்து நைட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நைட்டெல்லாம் வந்து வண்டி ஓடிக்கணும்னா கொஞ்சம் பயம்தான் அப்படின்ட்டு. எப்படி சரி நம்ம ஹஸ்பண்டை எப்படியாவது நம்ம ரஷ்டப்படுத்தி கொண்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக எப்படியோ வீடு வந்து சேர்ந்துட்டோம். அப்புறமா வந்து நேற்றுக்கு அங்கே உள்ள டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வலி என்ன நிற்கல, உடம்பு வலி என்ன நிற்கல, உடம்பு வலியும் காய்ச்சல் என்ன நிற்கவே இல்லை. குறையும் அடுத்துல வரும், குறையும் அடுத்துல வரும், அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்றைக்கி வந்து டேப்லெட் எல்லாம் வாங்கி 2 இன்ஜெக்ஷன்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்து தோசை சுட்டு தான் அப்படின்னு கேட்குறாங்க. தோசைக்கு மாவு இருக்குது, சட்னி மட்டும் கொஞ்சம் வைக்கணும். பிள்ளைங்க எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து டியூஷன் போயிருக்கா. என்ன ஒருத்தி பார்த்தீங்க, என்ன 2 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சர்ச்சில் இன்னைக்கு ப்ரோக்ராம், அதனால அந்த ப்ரோக்ராமில் வந்து பாட்டு போட்டிக்கு சேர்ந்துருக்காங்க. அதனால வந்து பாட்டு போட்டிக்கு வந்து இன்னைக்கு வந்து போயிருக்காங்க. பரிசு கிடைக்க என்னமோ. நான் ஏற்கனவே என்கரேஜ் பண்ணுறது தான். ஒரு காம்படிஷனில் சேர்ந்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகாதுங்க. நீங்கள் சேர்ந்தே ஆகணும், ரூல்ஸு சேர்ந்தே ஆகணும் அப்படின்ட்டு ஆர்டர் போட்டுருவேன் நான். அதே போல் இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ஃபெமி வந்து இன்றைக்கி போகிறதுக்கு கொஞ்சம் மடியாக இருந்தால் முடியவே முடியாது, போயே தீரணும் அப்படின்னுக்கிட்டு விட்டுட்டேன். 12 மணி வரை அங்கே ப்ரோக்ராம்லாம் இருந்திருக்கு. அவளும் வந்து காம்படிஷன்லாம் சேர்ந்துருந்தா, ஆனால் வந்து ப்ரைஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. அதனால் வந்து என்கரேஜிங் தான் அப்படின்ட்டு பிள்ளைங்களை அப்படி ஒரு பூஸ்டப் பண்ணி நம்ம வைக்கிறது தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இப்போ பரவாயில்ல, ஹஸ்பண்ட் இப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓகே ஆயிரும். இந்த பூ பார்த்து, இந்த பூ கூட நான் அன்னைக்கு அவங்க ஃபோன் பண்ணும்போது எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வீடியோ எடுக்கணும், பூ வச்சு வீடியோலாம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மனசே இல்லை. 3 நாளைக்கு முன்னாடி இவ்வளோ பூ கொஞ்சம் வாடக்கூடிய கண்டிஷன் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் ஆனோடனே ஓகே அப்படின்னு ஆகிட்டு. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரச்சுல கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கலான்னு போனேன்னா, போனது தக்காளி பழம் வாங்குறதுக்கு வேண்டி. அங்கே வந்து வெண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா கிலோ 25 ரூபா. நம்ம விட்டு வைப்போமா, சரி வாங்கிடலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி பழம் வந்து கிலோ 20 ரூபா. சரி அதையும் வாங்கிடலாம் அப்படின்னு அந்த ரெண்டையும் மட்டும் வாங்கிட்டு ஒரு 10 முட்டையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அந்த மாதிரி தான் நமக்கு இன்னைக்கு ரொட்டீன் வந்து அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. இனி வந்து சோறு வந்து நேற்றைக்குள்ள சோறெல்லாம் வடித்து வச்சுருந்தேன். பெரிய அளவில் மீன்கறி அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்கல. ஃபீவராக இருக்கேனால நேற்றுக்குள்ள சோறு, இன்னைக்குள்ள சோறு, அப்புறமா மதியானத்துக்கு வந்து பருப்பு கறியும் வச்சு முட்டையும் பொரிச்சு மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்தேன். நான் சாப்பிடல, நான் கள்ளப்பண்டம் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன், மிச்சர் அது இதுன்னு சாப்பிட்டுட்டே இருக்கேன். அந்த மாதிரி நமக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து சுகம் இல்லாததுனால என்னமோ போல இருந்து அதனால அந்த மாதிரி வீடியோலாம் போட முடியலை. இது கூட வந்து 2-3 நாளைக்கு உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், சமையல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிடலாம். பிள்ளைங்க வந்துட்டாங்க அப்படின்னா வாய்ஸும் கொடுக்க முடியாது. அதனால இந்த நேரம் வந்து சரி நம்ம வாய்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு ஓப்பனிங் எடுத்துக்கிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
ஓகே, ஏற்கனவே சொன்னது போல் 2 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக சமையல்லாம் vlog எடுத்து வச்சிருந்தேன். அதை ஒன்று காணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே என்ன அப்படின்னா, இங்கே வந்து நம்ம வந்து சிறு பயிறு இல்லைன்னா பச்சை பயிர்னு சொல்லுவோம்ல, அதை போட்டு கொஞ்சம் கஞ்சி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. மாமனார் என்னைக்கு இங்கே வந்து சாப்பிட வந்தாரா அன்னையிலேருந்து வாரத்துக்கு ஒரு நாள் இந்த பச்சை பயிறு கஞ்சி வச்சிருவேன். அவருக்கு சின்ன ஜலதோஷமோ ஒரு காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வந்துன்னா இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு நேரம் குடித்தாலே அவருக்கு கொஞ்சம் நார்மலானது போல் எனக்கு தோணும். அதனால அந்த மாதிரி ஆயிட்டுனா இப்படி வச்சு கொடுத்துருவேன். அவருக்கு இது நல்லா பிடிக்கும். அவருக்கு கஞ்சி வச்சுட்டு இருக்கேன். இங்கே வந்து நேற்றுக்குள்ளே மேகி கொஞ்சம் இருந்ததா, சரி நம்ம அன்னைக்கு சூடாக்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. பாத்திரங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது, எல்லாம் கழுகி எடுத்துட்டா ஓகே ஆயிரும்னு இருந்து நிறைய நாளைக்கு அப்புறமா மழை வந்து கற்கிறதுக்கு முன்னாடியே மழை என்ன சொல்கிறோம், மழை தூரிட்டு இருக்குது.
அது நல்லா நல்லா குளிர்ச்சியாக ஆயிட்டு அப்படியே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு ஓடுது பாருங்க. காம்பவுண்டுக்கு உள்ளாடி நின்று பார்த்தா தெரியாது. நான் வந்து ட்ரைபேடில் வச்சு நான் வந்து நல்லா ஒசத்தி காணிக்கையினால தான் அது தெரியுது. அப்படி பஸ்ஸு போகிற சவுண்டு அந்த மாதிரிலாம் நமக்கு தெரியும். பஸ்ஸை பார்க்க முடியாது, இதே போல் பார்த்தா தான் முடியும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பூ இருந்ததா, சரி அந்த பூவை அன்னைக்கு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து தொடுத்துட்ருக்கேன். பிச்சிப்பூ வந்து 100 கிராம் 20 ரூபா ஆயிட்டு. அந்த மாதிரி நல்லா சீப் ரேட் ஆகிட்டு ரேட்டுக்கு ஆகிட்டு பூவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இங்கே வந்து கஞ்சி வந்து கரெக்டாக 2 விசில் வச்சாலே போதும், சூப்பராக வந்துடும். அது ஆயிட்டு இனி வந்து தண்ணியெல்லாம் குறவெல்லாம் இருக்குது. எங்கள் மாமனார் வர டைமில் அவருக்கு கொஞ்சம் சூடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்டுருவாரு. பப்படம் காய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஸ்டாக்கெல்லாம் தீர்ந்து போச்சு. அதனால கொஞ்சம் துருவி வச்சுட்டோம் அப்படின்னா ரஷப்படும். அதனால அந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து ஸ்டாக்கு வந்து தேங்காய் வந்து வச்சாலும் ரொம்ப நாளைக்குன்னு வச்சிடக்கூடாது. தேங்காய் மட்டும் ஆனியன்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா கழுகி ட்ரை ஆனதுக்கு அப்புறமா வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 20 நாள்லாம் நல்லா தான் இருக்கும். தேங்காய் வந்து ஒரு 7 நாளைக்கு மேலே எடுக்காத அளவில் கொஞ்சமாக துருவி அந்த மாதிரி வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு கணக்கு பண்ணி அந்த மாதிரி அதுவும் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து கறிவேப்பிலை இருக்குது. அந்த கறிவேப்பிலையும் இன்னும் அடத்து கழுகி வச்சுருக்கேன். ட்ரை ஆனதுக்கப்புறமா அதையும் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து நைட்டு வந்து மாவு அரைச்சிக்கிறேன். இட்லி தோசைக்கு நிறைய நாளாயிட்டு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் மீன்ஸ் இன்றைக்கி தான். இன்றைக்கி அச்சுவும் அஸ்வினா வந்து காம்படிஷனுக்கு போகக்கூடிய நாள். அப்போ அவங்களுக்காக காலையில் 5:50க்கு வந்து அலாரம் வச்சுக்கிட்டேன். அதாவது இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே. இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைச்சி சூப்பராக புளிச்சு 2 பாத்திரத்துலையாட்டு இருந்தது. எல்லாம் ஒரே பாத்திரத்தில் ஆக்கி மாவு மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இங்கே அங்கே வந்து தக்காளி ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா தக்காளி சாதம் செய்யறதுக்கு வேண்டி குக்கர்லேயே. இங்கே வந்து நெய் வந்து 1 லிட்டர் வாங்கியிருந்தேன்னா சரி அதை இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன். நெய் வந்து பிரியாணி நெய்ச்சோறு இதெல்லாம் அடிக்கடி செய்கிறவங்களுக்கு இந்த நெய் இல்லை அப்படின்னா என்னவோ போல இருக்கும். நெய் ஒன்று, கேஷ்யூ நட்டு, ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் எப்பவும் இருக்கணும். இங்கே வந்து கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக ஆயில், அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி பழம் ஆனியன்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இங்கே வந்து இட்லிக்காய் வந்து மாவு ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பெரிய வேலை நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதாவது நமக்கு வந்து 7 மணினா அங்கே சர்ச்சு பக்கத்தில் சர்ச்சில் இருக்கணும். அங்கே தான் வண்டியில் தான் வேனில் தான் கூட்டிகிட்டு வராங்க. 9 6 மணிக்கு 5:50க்கு அலாரம் வச்சாலும் 6 மணி ஆகிட்டு 1 மணிக்குள்ளே நமக்கு சமையல் செய்யணும். ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் செய்யலாம் அப்படின்னு. தக்காளி சாதம் தானே, அதுவும் வந்து ஜீரக ரைஸில் தான் செய்யணும். ஜீரக ரைஸ் 2 கிளாஸ் அளவுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தான் எடுத்தேன். அதை வந்து நானே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து இட்லியும் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக் எல்லாமே கழுகுறதுக்கு வேண்டி எடுத்து வச்சுட்டேன். வார லஞ்ச் பேக்கெல்லாம் இவங்களுக்கு பின்ன பெரிய அளவில் ஆகாது. என்ன சொல்கிறது, நாசம் ஆகாது. எப்படியோ வாரத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா 2 வாரத்துக்கு, சாரி 2 வாரத்துக்கு 2 நாள் கழுக வேண்டியது இருக்கும். அதுவும் வந்து இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இது 3வது வருஷம் கொண்டு வராங்க. வேறு எந்த லஞ்ச் பேக்குமே வேண்டான்னுவாங்க. உங்களுக்கு இதுதான் நல்லது. அது மிலிட்ரி அதில் ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, அவங்களுக்கு தான் நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறமா இங்கே தக்காளி வந்து வதங்கிட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக சில்லி பவுடர், மல்லித்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை வந்து கொதிக்க விட்டுக்கிட்டு, அதுக்கப்புறமா இதில் வந்து ரைஸ் இருக்கலாம், அதில் கழுகி போட்டேன். கழுகி போட்டுக்கிட்டு நம்ம வந்து லிட்டு வச்சு மூடி வைக்கப்பா க்ளோஸ் ஆகாது, நல்லா லூஸாக இருக்குது. பயம் கொடுத்துட்டு இன்றைக்கி நமக்கு நல்ல சொதப்ப போகுது அப்படின்னுக்கிட்டு பார்த்தேன். நமக்கு என்ன குக்கர் இருக்கிறதுனால டகார்னி வந்து இன்னொரு குக்கரில் வச்சு 2 விசில் வச்சேன். கரெக்டாக அடி பிடிக்க அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. உப்பெல்லாம் மொதல் செக் பண்ணி இந்த பூட்டக்கூடிய கண்டிஷனில் ஒரு மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் இப்போவும் நான் என்ன அது நல்லா இருக்கா அப்படிங்கிறத என்ன செக் பண்ணலை. குக்கரை மாற்றிக்கிட்டேன். அடி பிடிக்குமோ என்னதோன்னு நினச்சி ஒரு கால் கிளாஸு கொஞ்சம் கம்மியாக தண்ணி மாத்திரம் ஆட் பண்ணி விசில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாயமும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. 2 முட்டை, 2 ஆளுக்கு ஒரு முட்டை, கொஞ்சம் சால்ட்டு போட்டு அதுவும் வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா உள்ளதெல்லாம் வீடியோ எடுக்கலைன்னா மறந்தே போச்சு. மறந்துன்னு இல்லை, டைம் இல்லாமல் அவங்களுக்கு பேக் பண்ணணும்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால வந்து பெரிய அளவில் அதை எடுக்க முடியலை. ஆனால் வந்து அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் பேலன்ஸ் எல்லாம் இருந்தது, அதை மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு சரி இன்றைக்கி வந்து இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இதோட ஃபினிஷ் பண்ணுறேன். பாருங்கள், ஒத்த ஒத்த பீஸாக சூப்பராக இருந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்து தக்காளி சாதம். நெய்யெல்லாம் ஆட் பண்ணினா நல்லா இருந்து. கொஞ்சமாக கேஷ்யூ நட்டு, கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா பிரியாணி போலே இருக்கும். அதுக்கப்புறமா இட்லியெல்லாம் நிறைய பேலன்ஸ். இப்போ வாய்ஸ் கொடுக்குற நேரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 இட்லி பேலன்ஸ்லேயே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog finish பண்ணிடலாம். பை.